ஹாய்,
இப்போ நம்ம வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். நாளைக்கு திருவிழா இல்லை, அதனால் இன்றைக்கி கல்லல் சந்தைக்கு போயிருக்கோம், போயிட்டுருக்கோம்.
on the way
ஜாமான் ஜாமான் காய்கறி, நாளைக்கு கிடா பூஜையில் கிடா வெட்டுறோம். அதனால் கிடா வாங்குறதுக்காக மாமா வீட்டில் கிடா நிற்கிது, அதையும் ஏற்றிக்கிட்டு அப்படியே கல்லல் சந்தை இன்னைக்கு சந்தையில் ஜாமான்லாம் காய்கறிலாம் வாங்கிட்டு வர்றதுக்கு போய்கிட்டே இருக்கிறோம்.
போயிட்டே இருக்கோம். ஆன் the வே எங்கே பைபாஸில் போயிட்டுருக்கோம்.
பைபாஸில் போயிட்டுருக்கோம். அப்புறம் சந்தைக்கு போயிட்டு உங்களுக்கு வீடியோ காட்டுறேன்.
ஓகே,
ஆனந்த குயிலின் பாட்டு தினம் எங்களின் வீட்டுக்குள்ளே, பூக்களில் நனையும் காற்று தினம் எங்களின் தோட்டத்திலே, கிளிகளின் கூண்டுக்குள்ளே புது உலகம் பிறந்ததே.
இது பார்த்துக்கோ, இது பைபாஸ் வந்து திருச்சி டு ராமேஸ்வரம் பைபாஸ்.
நம்ம வீட்டு வழியாக தான் போவோம்.
நம்ம வீட்டு வழியாக தான் போகும். இப்போ புதுசாக கட்டினது,
இல்ல, எனக்கு புரியல.
புதுசாக போட்டது கட்டினது இல்லை இது.
ஸோ போட்டது. ஓகே, ஒரு மாதிரி மங்கலாக தெரியுது. ஆ ஓகே,
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், மாமா ஊருக்கு வந்துட்டோம். இன்னும் பக்கத்தில் ஒரு ரெண்டு கிலோமீட்ரு தான். போய் அத்தையை கூட்டிக்கிட்டு மார்க்கெட்டுக்கு சந்தைக்கு போகணும். இங்கெல்லாம் மார்க்கெட்டுன்னு சொன்னால் தெரியாது, சந்தை.
ஆமாம், சந்தை.
வாரம் வாரம் ஒவ்வொரு ஊரில் சந்தை போடுவாங்க. கரெக்டாக நம்ம ஊர் நாளைக்கு திருவிழானால இன்றைக்கி கல்லல் சந்தை. இந்த இது வந்து ஸ்கூல். நம்ம மச்சின ம மக ரெண்டு பேர் படிக்கிறாங்க இங்கே இந்த ஸ்கூல்.
அது ஓகே, தெரியும்.
Visalayankottai government school.
ஆ தெரியும்,
Government school English medium இருக்கானா இந்த ஸ்கூலில்.
நல்ல ஸ்கூல்.
நல்லாயிருக்கும்.
எல்லாருமே இங்கே தான் படிக்கிறாங்க இங்கே உள்ளவங்க.
நம்ம இந்த சுற்று வட்டாரம் எல்லாருமே அந்த ஸ்கூலில் தான் போய்ப்பா. விசாலயங்கோட்டை. ஓகே, இப்போ போகிற வழியில அத்தையை வீட்டில் கூட்டிக்கிட்டு நேராக சந்தைக்கு போகிறோம். சந்தைக்கு போயிட்டு அப்புறம் வீடியோ காட்டுறோம்.
யூடியூப் சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும், உங்க பொண்ணான கையால் அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க.
அப்பா
ஏய்
உங்களோட ஆடு இந்த வாரத்தை என்ன வந்து பார்ப்போம். கரண்ட் விடாத தான் இல்லை. சரி வாங்க, காய்கறி விட்டு போகுது, நல்ல காயாக வாங்குற மாதிரி.
ஆமாம், வாங்க போவோம்.
ஹாய்,
மாலா, இந்த குட்டியெல்லாம் முடிச்சு இந்த இதை அடைச்சி வச்சு இந்த கவலையை வச்சு வச்சு ஆடு எல்லாத்தையும் விட்டு இதை மட்டும் அவுத்து விட்றாதே. அத்துக்கிட்டு போயிடாது, அத்துக்கு போகாது, கலட்டிக்கு போயிடாம பார்த்துக்க.
சந்தைக்கு வந்துட்டோம். நான் காமிக்கிறேன், சுற்றி காமிக்கிறேன்.
நான் போவா?
ஆயா வாங்க
ஆமாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம கல்லல் சந்தையில் இருக்கிறோம்.
இங்கே என்ன சொன்ன?
ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டுருக்கோம் நம்ம.
எல்லாம் பிஞ்சுக்காதாம்மா, எல்லாம் அரை கிலோ முப்பது ரூபா. எப்படி வேணும் உங்களுக்கு?
இதுலேயே எடுங்க, இதுலேயே எடுங்க. அது பெருசா இருக்கு, ரொம்ப பெருசு பெருசா இருக்கு.
இல்ல பரவாயில்ல, காய் பிஞ்சு ஒடிங்க பிஞ்சு தானே. ஆ, பொய் சொல்ல மாட்டேன்.
நாலு நாலு இல்லை ரெண்டு இருக்கு.
நாலு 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 நாலு.
பத்து ரூபா.
அரை கிலோ எவ்வளவு?
சொல்லு. எது?
அதான் அதான் பத்து எவ்வளோ? கத்
அவங்களுக்கு கத்திரிக்காயெல்லாம் கிடையாது.
இப்போ கத்திரிக்காய் வாங்குகிறோம்.
இன்னொருத்த வாங்கி இந்த அது அந்த அஞ்சு அதுக்கு பக்கத்தில் கிடக்கு. அது
வாங்கியம்மா அங்கிட்டு போய்
நூறுரூவாயா? அரைக்கு நூறுரூவாயா?
அது யாருக்கு?
அது நம்ம ஏய் கருவேப்பிலை எவ்வளோதா?
அது அவங்களுக்கு.
கருவேப்பிலை எவ்வளோதா? அவங்களுக்கு அரை கிலோ அரை கிலோ இஞ்சி. ஆ ஆமாம் ஆமாம், அதை மறந்தாச்சு.
புதினா வேணும் வச்சுனாளா? நூறுரூவா கொடுத்துறேன்.
நூறுரூவாயா?
சரியான வெயில் ஃப்ரெண்ட்ஸ். போயிட்டுருக்கோம், வெங்காயம் வாங்குறதுக்கு இருக்கோம். சரியான கூட்டம். பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ கூட்டம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம தக்காளி வெங்காயம் வாங்க வந்திருக்கோம்.
இதே வேணா உள்ள ஐம்பது ரூபா போட. இன்னைக்கு விலைவாசி எப்படி? எனக்கு முன்னாடி வந்து லோடுனால மிச்சம் பிரச்சனை. விலைவாசி கூட என்ன பண்றது? இந்த பாடுறா வேலைக்கு ஆளை கூப்பிட்டு சொல்லிவிட்டேன். அது ஆலயம் தெரியல. இது ஐம்பது ரூபா.
நம்மளுக்கு பையன் எங்க அம்மால வச்சிருக்கு, வரையில வாங்குவாங்க.
தமிழ்நாட்டு பழமே இல்லை. அறுபது ரூபா கிலோ.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ தக்காளி வாங்குகிறோம். தக்காளி ஒரு கிலோ எண்பது ரூபா.
இது நாட்டுக்காய். நான் எப்போதும் அறுபது ரூபா வைக்கணும் நம்ம சொல்றது.
விலை வருவாங்கல்ல.
என்னங்க பண்ணுறீங்க? எப்படி வச்சு எடுக்க? ஃப்ரெண்ட்ஸ் எப்படின்னா கொஞ்சம் ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ அப்பா வந்து ஜூஸ் வாங்க போயிட்டாங்க.
இது நாற்பது ரூபாய். அது கிலோ எவ்வளோண்ணா? ஐம்பதா?
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க பானை.
சொல்லி கொடுங்கண்ணே.
டேய் பாருங்க டேடி ஃபோட்டோ. டேய் இங்கே பாருங்க. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, இதான் எங்கள் ஊர் வெள்ளம்.
எந்த ஊர் இல்லைங்க? எந்த ஊர்? காரைக்குடி. வெள்ளம் சேலம்.
காரைக்குடி, சேலம், சேலம் வெல்லம். ஓ நோ, பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது சேலம் வெல்லம். நம்ம ஒரு கிலோ வாங்கியிருக்கோம். டாடி ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டேன் இதை வச்ச மாதிரி. இல்லைன்னா ஐஸ் போட மாட்டேன், அப்படியே நான் இதே போட்டு விட்டுருவேன் மியூசிக்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.